நம்ம நிறைய பேருக்கு ஸ்பேஸ் வெதர் பற்றி அதிகமா தெரியாது. பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே நடக்கும் மாற்றங்கள் தான் இது. சூரியனிடமிருந்து வர ஒளிவட்ட நிறை வெளியேற்றங்கள்ங்கிற ஒரு நிகழ்வு ரொம்ப வேகமா துகள்கள் மற்றும் காந்த புலங்களை வெளியிடும். இதுதான் ஜியோ மேக்னெட்டிக் ஸ்ட்ரோம்களை உருவாக்குது. பார்க்க அழகா இருந்தாலும் இந்த புயல்கள் ரொம்ப ஆபத்தானது. இவை சேட்டலைட்களோட வேலையை நிறுத்திடும், மின்சாரம் உற்பத்தி செய்யும் கிரிட்களை பாதிக்கும், விண்வெளி வீரர்களுக்கு பெரிய அச்சுறுத்தலாகவும் இருக்கும். இதனால வர பாதிப்பை தடுக்க வருஷத்துக்கு ரெண்டு புள்ளி ஏழு ட்ரில்லியன் டாலர் செலவாகுது. இந்த அச்சுறுத்தலை குறைக்க மொஜ்தாபா அகவான் டஃப்டிங்கிற விஞ்ஞானி தலைமையிலான ஒரு குழு ஸ்பேஸ் வெதர் இன்வெஸ்டிகேஷன் ஃப்ரான்டியர்ங்கிற ஒரு அமைப்பை உருவாக்கி இருக்கு. இது விண்வெளி காலநிலைய வரலாற்றிலேயே முதல் முறையா கணிக்க போகுது. பதிமூணு லட்சம் மைல்களுக்கு அப்பால ஒரு கண்காணிப்பு மானிட்டரை நிறுவி புயல் வர்றதுக்கு அறுபது நிமிடங்களுக்கு முன்னாடியே பூமிக்கு தகவல் அனுப்பும். அது மட்டும் இல்லாம கால்பந்து மைதானத்துல மூணுல ஒரு பங்கு அளவு பெரிய ஒரு சோலார் செல்லை பயன்படுத்தி சூரியனிடமிருந்து வர்ற துகளோட இயக்கத்தையும் கட்டுப்படுத்தும். விண்வெளியில பல நாடுகள் தன்னோட நடமாட்டத்தை அதிகமாகிட்டு இருக்கிற இந்த நேரத்துல ஸ்விஃப்டோட இந்த முயற்சி ரொம்ப முக்கியமானதா பார்க்கப்படுது. இதனால எதிர்காலத்துல வரப்போற விண்வெளி அச்சுறுத்தல்களை நம்மால முன்கூட்டியே தடுக்க முடியும்.
இது போல மேலும் பல சுவாரஸ்யமான விஷயங்களை அறிய எங்களுடைய newstamilonline சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. Bye bye.